ஒரு ஊரில் ஒரு செல்வந்தர் இருக்கார். பயங்கரமான செல்வந்தர். யார் எது கேட்டாலும் இல்லைன்னே சொல்ல மாட்டார்.
ம்.
அவ என்ன கேட்டாலும் சரி வாரி வாரி வழங்குவார். அப்போ ஒரு வயசான அம்மா போகுது. ஆனால் அந்த நேரத்தில் அவர்கிட்ட கொடுக்கறதுக்கு செல்வத்தை கொடுத்து கொடுத்து கையில் எதுவுமே இல்லை.
ம்.
இந்த பாட்டி போயிட்டு, அப்பா எனக்கு பசிக்குதுப்பா, எந்த நேரத்தில் வந்தாலும் நீ வந்து இல்லைன்னு சொல்லாமல் தர்மம் பண்ணுவியா, அதை கேட்டு நான் வந்திருக்கிப்பா அப்படின்னு சொல்லுது பாட்டி.
ம்.
அதுக்கு அந்த ஐயா அவர் சொல்கிறாரு, பரவாயில்ல வாங்கம்மா அப்படின்ட்டு. என் வீட்டில் நிறையா தண்ணி இருக்குது, அவர் தெரியுமில்ல, ஒரு செம்பு நிறையா தண்ணியை மோந்து கொடுத்து அமருங்கம்மா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு.
ம்.
தாகத்தை தணிங்கம்மா மொத அப்படின்னு சொல்லி தாகம் தணிச்சு உட்காந்துருக்கு.
ம்.
இவருக்கு மன உளைச்சல், என்ன செய்கிறது, தர்மம் பண்ணுறது, இந்தம்மா பசின்னு வந்துருச்சே அப்படின்னு ரொம்ப மன வருத்தம்.
ஆ.
எதுக்க பார்க்குறாரு, ஒரு தென்னை மரம் இருக்குது.
ஆ.
அந்த தென்னை மரத்தில் போய் இளநியை பறிச்சுட்டு வந்து அந்த இளநி தண்ணியும் கொடுத்து அதில் இருக்க பருப்பையும் கொடுத்து பசியமர்த்திட்டார். அப்போ அந்த அம்மா பாட்டி கேட்குது, ஏப்பா நீ இவ்வளோ பெரிய செல்வந்தர், உனக்குன்னு நீ கொஞ்சம் வச்சிருந்துருக்கலாம்ல, இன்னைக்கு எனக்கு கொடுக்க உன்ட்ட எதுவும் இல்லாமல் போச்சு, நாளைக்கு நீ என்ன பண்ணுவ அப்படின்னு அந்த பாட்டி கேட்குது.
கண்டிப்பா.
அதுக்கு அந்த செல்வந்தர் சொல்கிறாரு, கும்புற தெய்வம் கொடுக்க இருக்கிறப்ப நான் ஏன் சேர்த்து வைக்கணும், என்ன அந்த தாய் பட்டினியா போட்டுற போதா, என்னுள் அவ இருக்கா,
ம். ஆ. ஆமா.
நான் அம்மான்னு கேட்டால் எனக்கு கொடுக்க போறா,
ஆமா. உண்மதான்.
அப்படி இருக்கிறப்ப நான் ஏன் வந்து இன்னைக்கு வேணும் நாளைக்கு வேணும் சேர்த்து வைக்கணும்? நம்ம உலகத்துல பிறக்கும் போது என்ன துணியோட வந்து பிறந்தோமா, போகும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டு ஓடி உழைச்சி கடைசியில் என்ன கொண்டு வரோம், எதுவும் இல்லை, கட்டின துணி மட்டும்தான் மிச்சம்,
அவர் சைக்கிள் கொடுக்குறான்ட்டாரு, சொல்லிட்டேன்.
அதுவும் கூட இல்ல.
என்னத்தை கொண்டு போக போகிறோம், எதுவும் இல்லை. அப்படி இருக்கிறப்ப நான் ஏன் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு அந்த பாட்டிகிட்ட அந்த ஐயா சொல்லியிருக்கார், அந்த செல்வந்தர்.
இந்த எடுத்து கொண்டு வை, இதை எடுத்து கொண்டு வைடா.
அந்த பாட்டி ஆத்தா நத்தது மாதிரி ஆத்தாதே உரு மாதிரி உன்னுடைய குணத்துக்கும் நீ எல்லாத்துக்கும் வாரி வழங்கி செஞ்சுட்டு இருக்கிறதுக்கும் என்னைக்கும் நீ செல்வந்தராகவே வாழ்வ,
இதை எடுத்து வச்சுட்டு வா, அப்புறம் எடுத்துட்டு போ சைக்கிள். தம்பி எங்கடா? அட குழம்பு சட்டி இருக்குடா. அட.
செல்வந்தராகவே வாழ்வ அப்படின்ட்டு கண்ணை மூடி பொன் பொருள் பழையபடி எல்லாமே எப்பயுமே உன் ஆயுசு இருக்க வரை கேட்டதை இல்லைன்னு சொல்லாமல் நீ வாரி வழங்குவ எல்லாத்துக்கும். ஏன்னா இந்த குணம் உன்கிட்ட இருக்குது, அடுத்தவங்களுக்கு கொடுக்குற குணம் இருக்குது, அதனால நீ எப்போவுமே செல்வந்தராக இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தா நத்தது மாதிரி தாயி வாழ்த்திட்டு வீடு பூரா பொண்ணும் பொருளுமா ஆக்கிட்டு மறைஞ்சிட்டான். இதுக்கு என்ன அர்த்தம்? அவளை வணங்குறப்ப அவளை நினைக்கிறப்ப நம்மளை பட்னியாக போட்டுற மாட்டா. எந்த ரூபத்துல எந்த வழியிலையும் நம்ம பசியை ஆத்துவா. என்கிட்ட சொன்ன கதையே அதுதான். எங்கள் அம்மா உனக்கு எந்த வழியிலையும் நான் வந்து உன் பசியை ஆத்தி விந்தாயின்னு சொல்லிச்சு.
ஆமா.
அதை இப்போ திரும்பவும் உறுதிப்படுத்தியிருக்கு. சரியா? உங்கள் எல்லாத்துக்கும் சொல்ல சொல்லி நீங்களும் அம்மா வணங்குறப்ப எந்த நம்ம இன்னைக்கு இது இல்லை அது இல்லைலாம் நினைக்காதீங்க. யாரோ ஒருத்தவங்க மூலம் அந்த தாய் உருமாறி வந்து உங்கள் எல்லாருக்கும் எல்லாத்தையும் செய்வா. அம்மா மட்டும் நம்பிக்கையோடு எல்லாரும் வணங்குவோம், நம்மளுக்கு அம்மா எல்லாமே நல்லது செய்வாங்க. சரியா?